விருந்திற்கு ஏற்பாடு செய்திருந்தான் பார்த்திபன். ஆனால் பல்லவர்களின் மீது சோழர்கள் கட்டவிழ்த்திருந்த சரித்திரத்தை கேட்டதும் பார்த்திபனின் ரத்தம் கொதித்தது. ஆதித்த கரிகாலனிடம் தான் ஊழியம் செய்வது எத்தகைய அவமானம் என்பதை உணர்ந்தவனாக கல்பலதாவின் முகத்தை தவிர்த்தபடி தனது நாற்காலியின் பின்பாக சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். அவனது முகத்தை நோக்கிய கல்பலதா அதில் படர்ந்திருந்தது துயரத்தின் சாயா அல்லது வெறுப்பா என்று யூகிக்க முடியாமல் திணறினாள். தொடர்ந்து அங்கே நிலவிய அமைதியை கலைத்தான் தர்மவர்மன். பார்த்தாயா பார்த்திபா, சோழர்களை கிருமி என்று கூறும் அளவிற்கு என்ன செய்தார்கள் என்று என்னிடம் கேட்டாயே, இதற்கு என்ன பதிலை கூறப்போகிறாய்? அப்ராஜிதன் தலையை கொய்து கிருபாவதியை நிற்கதியாக அலையவிட்டு கங்காவதியின் கற்பையும் பறித்திருக்கிறார்கள். சோழர்கள் இன்று ஆதித்த கரிகாலனின் நெருங்கிய நண்பனாக திகழ்கின்றாய். பல்லவ ரத்தத்திற்காக உனது குருதி துடிக்கப் போகிறதா அல்லது உயிர் நண்பனாக சோழ ரத்தத்தை பாதுகாக்கும் பணியை தொடரப் போகின்றாயா?